வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பார்க்க போகிற விஷயம் உலகளவில் இந்துக்கள் அதிகம் வசிக்கும் நாடுகள் பற்றியது. உலகளவில் எந்தெந்த நாடுகளில் அதிக இந்துக்கள் வாழ்கிறார்கள், எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை இப்போ பார்ப்போம். உலகளவில் இந்துக்களின் எண்ணிக்கை சுமார் நூற்றி ஐம்பது கோடி பேர் இருக்கலாம் என நம்பப்படுகிறது. அதில் தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கும் மேல் இந்தியாவில் வாழ்கிறார்கள். ஒன்று, இந்தியா. நூற்றி பத்து கோடி இந்துக்கள் வசிக்கின்றனர். இது இந்திய மக்கள் தொகை எண்பது சதவீதம். இரண்டு, நேபாளம். சுமார் இரண்டு கோடியே பத்து லட்சம் இந்துக்கள் வசிக்கின்றனர். நாட்டின் மக்கள் தொகையில் தொன்னூற்று ஒரு சதவிகிதம் பேர் இந்துக்கள். மூன்று, வங்காளதேசம், அதாவது பங்களாதேஷ். சுமார் ஒரு கோடியே முப்பது லட்சம் இந்துக்கள் வாழ்கிறார்கள். நாட்டின் மக்கள் தொகையில் ஏழு சதவிகிதம் பேர். நான்கு, இந்தோனேஷியா, அதாவது பாலிதீவு. சுமார் நாற்பது லட்சம் இந்துக்கள். பாலிதீவு இந்து மரபின் முக்கிய மையமாக திகழ்கிறது. ஐந்து, பாகிஸ்தான். சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சம் இந்துக்கள் உள்ளனர். பெரும்பாலும் சிந்து மாகாணத்தில் உள்ளனர். ஆறு, இலங்கை. சுமார் முப்பது லட்சம் இந்துக்கள் உள்ளனர். இவர்களில் பெரும்பாலும் தமிழர்கள். ஏழு, மொரிஷியஸ். சுமார் ஆறரை லட்சம் இந்துக்கள் வசிக்கின்றனர். நாட்டின் மக்கள் தொகையில் நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் இந்துக்கள். எட்டு, ஃபிஜி. சுமார் நான்கரை லட்சம் இந்துக்கள். மொத்த மக்களில் இருபத்தி ஏழு சதவிகிதம் பேர். ஒன்பது, ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ. சுமார் மூன்றரை லட்சம் இந்துக்கள். மக்கள் தொகையில் இருபது சதவிகிதம் பேர். பத்து, குவானா. சுமார் இரண்டரை லட்சம் இந்துக்கள். நாட்டின் மக்களில் இருபத்தி நான்கு சதவிகிதம் பேர் இந்துக்கள். இதோ நண்பர்களே, உலகம் முழுவதும் இந்தியாவை தவிர அதிக இந்துக்கள் வசிக்கும் நாடுகள். இந்தியா, நேபாளம், வங்காளதேசம் ஆகியவை முதலிடம் வகிக்கின்றன. அதே சமயம் மொரிஷியஸ், ஃபிஜி போன்ற சிறிய நாடுகளில் மக்கள் தொகையில் அரை பங்குக்கும் நெருக்கமாக இந்துக்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு ஆச்சரியமான நாடு எது என்று கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.